கொழுத்தவனுக்கு கொள்ளு என்பது முதுமொழி. உடல் அதிகமாக எடை போட்டு கொழு கொழு என்று இருப்பவர்கள் கொள்ளை பயன்படுத்தினால் அது அவர்களது உடல் எடையை குறைத்து உடலில் உள்ள உப்புக்களை வெளியேற்றும். உப்புதான் மிக முக்கிய காரணம் உடலில் ஊளைச்சதை போடுவதற்கு. அது நீரை சேர்த்து வைத்துக் கொள்ளும் தன்மையுடையது. உடல் எடை அதிகமாக உள்ளவர்கள் கொள்ளிலிருந்து பால் எடுத்து அந்த பாலை குடித்து வரும்போது அவர்கள் உடல் எடை வேகமாக குறையும். கொள்ளுப்பால் எப்படி தயாரிப்பது என்பது பற்றி பார்ப்போம். நூறு கிராம் கொள்ளை நன்கு சுத்தப்படுத்தி அதை முளை கட்ட விட வேண்டும். ஒரு நாள் அல்லது இரண்டு நாட்களில் கொள்ளில் முளை கட்டிவிடும். குளிர்காலத்தில் மூன்று நாட்கள் கூட ஆகலாம். ஏனென்றால் போதுமான சூரிய சக்தி அதற்கு கிடைத்தால்தான் கொள்ளின் வளர்ச்சி ஊக்குவிக்கப்பட்டு முளைவிடும். ஒன்றிலிருந்து ஒன்று புள்ளி ஐந்து சென்டிமீட்டர் முளைவிட்ட பின் அந்த கொள்ளை எடுத்து சிறிது தேங்காய் துருவலையும் சேர்த்து மிக்சியில் தண்ணீர் சேர்த்து நன்றாக அரைக்க வேண்டும். தேங்காய் சட்னிக்கு அரைப்பது போல் பதம் வந்ததும் அதை இறக்கி துணி அல்லது வடிகட்டி உதவியுடன் பால் பிழிந்து எடுத்துக்கொள்ள வேண்டும். பிழிந்து எடுத்த இந்த கொள்ளுப்பாலை தினமும் ஒரு தடவை குடிக்கலாம். ஒரு நாளைக்கு ஒரு தடவைக்கு மேல் அதை குடிக்கக்கூடாது. ஒரு நபருக்கு நூறு கிராம் கொள்ளில் இருந்து வரும் பால் தான் மருந்தின் அளவு. இந்த கொள்ளுப்பால் குடிப்பதால் சிறுநீர் நன்றாக வெளியேறும். அத்துடன் தேவையில்லாத உப்புக்களும் வெளியேறி உடல் எடை குறையும். சளி தொல்லை நீங்கும். பக்கவாதத்தால் கை கால் விழுந்து போனவர்களுக்கு இந்த கொள்ளுப்பால் நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கிறது. முகவாதம் வந்தவர்களுக்கு நல்ல இரத்த ஓட்டத்தை கொடுத்து நல்ல பலனை தரும். மேலும் உடலுக்கு நல்ல சக்தியையும் கொடுக்கும். விளையாட்டில் ஈடுபடும் குழந்தைகளுக்கு இந்த கொள்ளுப்பாலை குடிக்க வைத்து அனுப்பினால் சளைக்காமல் மணிக்கணக்கில் ஓடியாடி விளையாடும். குழந்தை எதிர்பார்த்திருப்பவர்கள், கர்ப்பிணிகள் இதை தவிர்ப்பது நல்லது. இது உடம்புக்கு சூட்டை தரும். அதனால் நிறைய மோர் குடிக்க வேண்டும். மேலும் வீடியோக்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.